Welcome to Vibe with Aadhu. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது suji Aloo sandwich. இது ஒரு நார்த் இந்தியன் டிஷ். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ஸை சுஜியும் ஆலுவும் தான், அதாவது ரவையும் உருளைக்கிழங்கும் தான். இது ஒரு evening snacks. நீங்கள் யாராவது வீட்டில் கெஸ்ட்டு வர்ற போது வடை பஜ்ஜி போண்டோங்கிறத விட இது போல் ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களை ரொம்ப பாராட்டுவாங்க. இது ஈஸியாக தான் செஞ்சு காட்டியிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
ஸ்டவ் பற்ற வச்சுருக்கோம். ஒரே ஒரு டீஸ்பூன் எண்ணெய், சின்ன ஸ்பூன், அரை டீஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கேன். அரை டீஸ்பூன் ஓமம் போட்டுக்கலாம். ஓமம் பொரியட்டும். ரவை, வெள்ளை ரவை ஒரு கப்பு ரவை. கொஞ்சம் ரவை பொடியாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லாட்டி ஒரு மிக்சியில் ஒரு சுற்று சுற்றிட்டு போட்டுக்குங்க. ரவையை வறுத்துக்கலாம், இந்த எண்ணெயில் வறுத்துக்கலாம். வறுக்கும்போது நல்லா ஓமம் வாசனை வருது. கொஞ்சம் மெலிஸ் ரவை எடுத்துக்கோங்க. ரொம்ப ரவை பெருசாக இருந்ததுன்னா மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு கொஞ்சம் போட்டு வறுத்துக்கோங்க. ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கேன். ரவையை வறுத்துட்டோம், ஒரு தட்டில் கொட்டிக்கலாம். அதே கப்பில் 2 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் ரவைக்கு 2 கப்பு தண்ணி போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம், சின்ன ஸ்பூன். தண்ணி கொதிக்கட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்க, தண்ணி கொதி வந்துருச்சு. இந்த ரவையை போட்டு கிளறிக்கலாம். நல்லா ரவையை வேக வச்சு கட்டி இல்லாத வேக வச்சுட்டு பாருங்க, நல்லா ரவை வெந்துருச்சு. ஒரு 5 நிமிஷம் இதை மூடி வச்சுட்டு ஆஃப் பண்ணிடலாம். வெந்துடும், நல்லா ரவை வெந்துருச்சு. ஒரு 2 மினிட்ஸ் தான் இந்த ரவை வேகிற நேரம். ரவை நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு வேற பவுலில் மாற்றி கொஞ்சம் ஆற வைக்கலாம். ஒரு வேற பாத்திரத்துக்கு பவுலுக்கு மாற்றிட்டோம், கொஞ்சம் ஆறட்டும். சூடு ஆறின பிறகு தான் அது கொஞ்சம் பிசையணும். சூடு ஆறட்டும். 3 உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சிருக்கேன். இதை நல்லா மசிச்சுக்கலாம்.
மசிச்சுக்குங்க. மசிக்கிறது கஷ்டமாக இருந்தால் நீங்கள் நல்லா துருவிக்குங்க. நைஸாக இருக்கணும், கட்டி கட்டியாக இல்லாத நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. கட்டி இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஈஸியாக இருக்கணும்னா நீங்கள் துருவிக்கலாம். இன்னொரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு எண்ணெய் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கலாம். பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். வச்சிருக்க பச்சை மிளகாய் ஒரு அரை பச்சை மிளகாயை போட்டு வணக்கிக்கலாம். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் ஜீரா பவுட்ரு, கொஞ்சம் தனியா powder ஒரு spoon, chaat masala,
garam masala,
pepper powder, கொஞ்சம் மிளகாத்தூள். இந்த உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். மேஷ் பண்ணின உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா போதும். வேகணும்ட்டு இல்லை, மிக்ஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறட்டும், நம்ம கையில் பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, அந்த ரவையை நல்லா கெட்டியாக நல்லா கலந்து அடித்து பிசைஞ்சு வச்சுட்டேன். கொஞ்சோண்டு எண்ணெய் கை தொட்டுட்டு நல்லா ஆறின பிறகு நல்லா கெட்டியாக மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன் அந்த ரவையை. இது இருக்கட்டும். உருளைக்கிழங்கையும் நல்லா இப்படி பிசைஞ்சுக்கலாம். எல்லா பக்கமும் காரம் இது வர்ற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கு பாருங்கள், மசாலாலாம் போட்டிருக்கோம்ல, இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இதை வந்து ஒரு சின்ன சின்ன உருண்டைங்களா கொஞ்சோண்டு கையில் எண்ணெய் தொட்டுக்குங்க. தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். கையில் கொஞ்சோண்டு எண்ணெய் தேய்ச்சிட்டு பாருங்கள், ஒரு தடவை தொட்டுக்கிட்டால் போதும், ஒட்டாது இருக்கும் ஒருத்தா. இப்படி சின்ன சின்ன உருண்டைகளாக கோன் ஷேப்பில் கொலக்கட்டை மாதிரி இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க. ஒரே மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம்.
பாருங்கள், இந்த ரவையில் இப்படி உருண்டிட்டு எண்ணெய் கொஞ்சம் தேய்ச்சிக்குங்க. தேய்ச்சிட்டு இப்படி லேசாக இதை நம்ம ரவையை ஒரு பெரிய உருண்டையாக எடுத்து இப்படி கொஞ்சம் மெலிசு வேண்டாம், ஒரு அரை இன்ச்சு ஹைட்டுக்கு திரட்டிக்கலாம். இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிறதெல்லாம் சுற்றி இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். இப்படி வச்சு இதை இப்படி மூடிடலாம். பாருங்கள், இதுக்குள்ளே இந்த ரவைக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கை வச்சு இது போல் செஞ்சு வச்சுக்கலாம். திருப்பி பாருங்கள், மூட வேண்டாம், ஓப்பனாக இருக்கணும். இது போல் பண்ணிக்கலாம். இது போல் செஞ்சு வச்சுக்கலாம். இது இருக்கிறதையும் செஞ்சுட்டு வந்துடுறது போல் உருட்டி வச்சுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சப்பொடி, ஒரு சிட்டிகை உப்பு, லைட்டாக உப்பு, ரொம்ப வேண்டாம். கொஞ்சம் பெருங்காய பவுடர், கோரியண்டர் லீஃப் கொஞ்சம். இதை நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சம் தண்ணியாக கட்டி இல்லாமல் கலக்கிக்கலாம். பாருங்க, இந்த பதத்தில் இருக்கட்டும். அப்படி கலக்கி எண்ணெய் காஞ்சிடுச்சு, போதும், இவ்வளோ சூடு போதும். கொஞ்சம் ஸ்டவ் ஸ்லிம் பண்ணிக்கலாம். பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, இதை எடுத்து இதில் இப்படி முக்கிட்டு நல்லா கிறிஸ்பியாக பொரிச்சுக்கலாம். பொறுமையாக, எண்ணெய் ஸ்லிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பை. கொஞ்சம் பொறுமையாக பொரிச்சுக்கலாம். மேல் மாவு மட்டும்தான் வேகணும், உள்ளே இருக்கிறது எல்லாமே வெந்தது தான். கிறிஸ்பியாகிறதுக்காக கொஞ்சம் பொரிச்சு நிதானமாக பொரிச்சுக்கலாம். அப்போ நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். பாருங்க, நல்லா செவந்திருக்கு. செவந்ததை எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்டாக இருக்கும்.
இது ஒரு நார்த் இந்தியன் டிஷ். இது வந்து குஜராத்தி ஸ்டால் எல்லாம் கிடைக்கும் இந்த டிஷ். அதையும் நம்ம வீட்டிலே நாமளே செஞ்சு சாப்பிடலாம்.
Suji aloo sandwich ready.
இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குஜராத்தி டிஷ். எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை கண்டிப்பாக சந்திக்கிறேன்.